என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு முக்கியமான ஒரு கேஸ் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன கேக்குறீங்களா? மைவித்திரியோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஹியரிங் வந்து இன்னைக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த செய்திகள் நமக்கு வந்து நல்ல செய்தியா மாறுமா, கெட்ட செய்தியா மாறுமா, இல்ல கம்பெனி வந்து எப்படி டெவலப் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, வேற வேற எம்டிஏ போட்டு இந்த கம்பெனி வந்து வேற அளவுக்கு கொண்டுட்டு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் தமிழக மக்களுக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது குடும்ப உறுப்பினர்களா இருந்து இப்ப பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் இப்ப வந்து கரண்ட் மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய இந்த my V three குடும்பத்துக்கு வந்து இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்றேன். இதுல என்ன நடக்கிறதுங்கக்கூடிய முக்கியமான செய்திகளை இந்த வீடியோல நான் சொல்ல காத்திருக்கேன். எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. திட்டுறவங்க மட்டும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் சந்தேகம் வந்துச்சுன்னா. அதே சமயத்துல நல்ல விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து சந்தோஷம் தான். நீங்க வந்து I love my V three, இன்னும் சொல்ல போனாக்கா my V three வந்து ஜெயிக்கும், நல்ல ஒரு லட்சியம், இதெல்லாம் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு மட்டும் இல்லை, my V three M D சக்தியானந்தனுக்கு கொடுக்கும். அதுவும் இல்லாம இந்த வரக்கூடிய யாரெல்லாம் வந்து வரக்கூடிய காலத்துல வந்து யாரெல்லாம் ஹெர்பல் ப்ராடக்ட் எடுத்து செய்ய போறாங்களோ, யாரெல்லாம் வந்து எம்டியா இருக்க போறாங்களோ, இந்த கம்பெனியை வந்து மாத்தி வேற லெவலுக்கு கொண்டுட்டு போக போறாங்களோ, வேற நேம்ல கொண்டு போறாங்களோ, அவங்களுக்குலாம் ஒரு உத்வேகமா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கு வந்து கேட்டீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த கேஸ் வெளியே வரப்போறது. இந்த கேஸை வந்து எப்படி கொண்டுட்டு போக போறாங்க அப்படிங்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. இது வந்து எம்டி சக்தியானந்தனை வச்சு இந்த கேஸ் முடிக்க போறதில்ல, அவருடைய வக்கீல் தான் இதை வந்து பேச போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கேசஸ் எப்படி இப்படி போனாலும் சரி இந்த கம்பெனி வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. நான் உள்பட கிட்டத்தட்ட ஆஹ் பன்னெண்டு லட்சம் பேரும் வந்து இதான் எதிர்பார்க்கறாங்க. இன்னும் சொல்ல போனா பன்னெண்டு லட்சத்துக்கு மேல போனா அறுபத்தி ஒன்பதாயிரம் குடும்ப உறுப்பினர்கள்ல எல்லாருமே வந்து நிறைய பேர் வெளியே வந்துட்டாலும் அவங்களும் இந்த கம்பெனி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. யாரெல்லாம் ஏறி வந்த ஏணியை யாரும் உதைக்க முடியாது இல்லையா? ஸோ ஒரு சிலர் வந்து காழ்ப்புணர்ச்சியில இப்படி தவறா ஆஹ் சித்தரிச்சு நம்ம திட்டுனாலும் பேசினாலும் ஸோ நம்ம வந்து இந்த கம்பெனி வந்து கேசஸ் வருது அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திகள் இருந்தாலும் உங்களுக்கு எங்க இருந்து இந்த செய்தியெல்லாம் வருது, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. நிஜமாவே கோயம்புத்தூர் நண்பர்கள்ட்ட இருந்து, கோயம்புத்தூர் ரிலேட்டிவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்து இந்த வீடியோ நமக்கு வந்துகிட்டு இருக்குது. ஹெர்பல் ப்ராடக்ட்டை வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போக போறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹெர்பல் ப்ராடக்ட் நேமை சேஞ்ச் பண்ணி இப்போ நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட் வந்துடுச்சு. இப்போ நிறைய இந்த மாதிரி my V three company மாதிரியே நிறைய கம்பெனி வந்துகிட்டு இருக்குது. நிறைய கம்பெனில நிறைய பேர் முதலீடு பண்ணியிருக்காங்க. My V த்ரீல இருக்கிறவங்களே கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்து இந்த புதிய கம்பெனியில ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனா கம்பெனி பேரை சொல்ல விரும்பல, வரக்கூடிய காலத்துல நான் பேரை சொல்றேன். ஸோ உங்களுடைய சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். வீடியோ பாக்குற அத்தனை பேருக்கும் வந்து இன்சென்டிவ் கொடுக்கணும். இந்த கம்பெனி கொடுத்த மாதிரி மற்ற கம்பெனி வந்து விளம்பரம் பார்த்தா பணம் கொடுக்க போறது இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல மைவி த்ரீயை மைவி ஃபோராகவும் மைவி டூவாகவும் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்குள்ள ஒரு நிச்சயமா ஒரு ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த நிறுவனம் போகும். இந்த நிறுவனம்னாக்கா இந்த நிறுவனத்தோட பெயர் மாறி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ சடன்லி எதுவும் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற ஒரு நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லா ஒரு யோசனை பண்ணி பார்த்தோம்னா எது நடக்காதது சொல்லுங்க. எந்த கட்சிலாம் ஆட்சிக்கு வராதுன்னு நினைச்சோம், அந்த கட்சிலாம் வந்து ஒரு நேரத்துல ஆட்சிக்கு வந்தாங்க. டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், இப்ப எந்த கட்சிலாம் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப தவெக வருமா வராதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு எழுச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்ப பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படிதான் உண்மை. சோ போரும் அப்படிதான், மழையும் அப்படிதான், குழந்தை பிறக்கிறதும் அப்படிதான். அதே மாதிரி இந்த கட்சியும் வந்து ஆஹ் நிலைப்பாடுல வந்து மாத்தி மாத்தி எது பேசினாலும் சரி, ஒரு நிலைப்பாடான ஒரு அரசியல் ஆஹ் தந்திரம் இருந்தா மட்டும்தான் ஆட்சிக்கு வர முடியும். அதே சமயத்தில் நிலைப்பாடான ஒரு ஒரு தந்திரங்கள் இருந்தா மட்டும்தான் மைவித்திரிங்கக்கூடிய நிறுவனம் வேற லெவலுக்கு கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சோ இன்னைக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த கோர்ட்டு நிலவரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எம்டிக்கு எதிராக வந்து நிச்சயமா வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல வந்து நிறைய பேர் வந்து இஓடபிள்யூ அதிகாரிகள் வந்து மனு கொடுங்க, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நீங்க ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ மைவித்திரி எம்டி சக்தியானந்தனுடைய லட்சியம் நல்ல ஒரு லட்சியம், வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாலு வருஷத்தை கடந்து அஞ்சாவது வருஷத்துல அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த நிறுவனம் ஆஹ் சுவாஹா அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் பாதி பேர் சொல்றாங்க. இல்ல அது வந்து ஜெயிக்கும், என்றைக்கும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப மெஜாரிட்டியான மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க. சோ அதுதான் நமக்கு வந்து உத்வேகத்தை கொடுக்குது. சுவாகாங்கிறத விட ஆஹ் நல்ல லட்சியம் ஆஹ் வேணும். ஒரு கம்பெனி நடத்தணும்னா அதுக்கான தகுதியும் திறமையும் இருந்தா மட்டும்தான் நடத்த முடியும். அந்த தகுதி நம்ம எம்டி சக்தியானந்தனுக்கு இருக்கு. அதே மாதிரி அவங்க குடும்ப உறுப்பினர்கள்ல மிகப்பெரிய டைரக்டர்ஸ் பதினெட்டு பேருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. அதே சமயத்துல இன்னொரு முன்னூறு கோடி ரூபாயை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலைகளை இஓடபிள்யூ அதிகாரிகள் கையில எடுத்திருக்கிறாங்க. சோ அதன் அடிப்படையில வந்து இந்த நிறுவனத்தை வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியோட இந்த வீடியோ முடிக்கிறேன். கண்டிப்பா நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு தாரக மந்திரத்தை மையப்படுத்தி தமிழக மக்களே, குறிப்பா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மக்களுடைய உங்களுடைய ஓட்டை நம்ம வீடியோவில் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, இந்த வீடியோல என்ன எங்க நீங்க பேசி சாதிச்சிட்டீங்க அப்படிங்கிறத விட உங்க கூட மைவித்திரியை பத்தி நாங்க பேசுறதே ஒரு ரிலேஷன்ஷிப் தான், ஒரு ஆறுதல் தான். நமக்கு வந்து ஒரு குடும்ப உறுப்பினர்களை சந்திச்ச ஒரு மகிழ்ச்சியில இந்த நான் வீடியோ முடிக்கிறேன். உங்க மகிழ்ச்சியை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி.